பாட்டா கேட்கணுமா, பட்டாசா சிரிக்கணுமா, பட்டாம்பூச்சி.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது பரீட்சைக்கு நேரமாச்சு. இன்னைக்கு பரீட்சைக்கு நேரமாச்சு பகுதியில ஆரூர் மண்ணின் மிகச்சிறந்த கணித ஆசிரியர்களில் ஒருவர், ஆண்டுதோறும் நூறு சதவீத தேர்ச்சிக்கு உறுதியளிக்கும் ஒரு பயிற்றுனர், வருடந்தோறும் நூற்றுக்கு நூறு எடுக்கும் மாணவர்களின் எண்ணிக்கையை உயர்த்தும் ஒரு செயற்பாட்டாளர், மாணவர்களின் அன்பை ஏகமாக சம்பாதித்து வைத்திருக்கும் ஆசிரியர் எம் ஆர் எஸ் என்கின்ற திருமதி எம் ஆர் சுகந்தி அவர்கள் தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நமக்கு மாணவர்களுக்கு டிப்ஸ் சொல்ல போறாங்க. வாங்க மாணவர்களே, கேட்டு பயன்பெறலாம்.
பட்டாம்பூச்சி எஃப்எம் நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் எம்ஆர்எஸ். இது உங்களுக்கு மிகவும் பிடித்த பரீட்சைக்கு நேரமாச்சு நிகழ்ச்சி. இது மாணவர்களுக்கான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில ஒரு பாடப்பொருளை எப்படி எளிதில் மனப்பாடம் செய்யறது அப்படிங்கிறத பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நான் உங்களுக்கு சில குறிப்புகள் தரப்போறேன். மாணவர்களே ரெடியா? நான் கொடுக்க போற குறிப்புகளை நீங்க நோட்டு புத்தகம் வச்சு எடுத்து எழுதிக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த குறிப்புகளை நல்லா கவனிச்சுக்கிட்டீங்கனாலே போதும், உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த விஷயங்கள் மறக்கவே மறக்காது. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு சிறப்பு செய்தியை பார்த்துருவோம். புது வருஷத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறது சிறப்பு செய்தி தானே. நம்மளோட புது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற எண்ணில் இருக்கக்கூடிய அற்புதத்தை பத்தி பார்க்க போறோம். இது ஒரு சாதாரண எண் கிடையாது. ஒன்று முதல் ஒன்பது வரை உள்ள எண்களின் மூன்று மடங்குகளின் கூடுதல். புரியலையா? இப்போ தெளிவா சொல்றேன் பாருங்க. இப்போ ஒன்னின் அடுக்கு மூணு, ஒன்று கியூப், ஒன்று கியூப் என்ன? ஒன்று. அதே மாதிரி ரெண்டு கியூப், ரெண்டு கியூப்னா ரெண்டை மூணு டைம் போட்டு பெருக்கிறது. ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு எட்டு. சரிங்களா? ஒன்று கியூப் ஒன்று, ரெண்டு கியூப் எட்டு, மூணு கியூப் இருபத்தி ஏழு, நாலு கியூப் அறுபத்தி நாலு, அஞ்சு கியூப் நூற்றி இருபத்தி அஞ்சு, ஆறு கியூப் இரநூத்தி பதினாறு, ஏழு கியூப் முந்நூற்றி நாற்பத்தி மூணு, எட்டு கியூப் ஐநூற்றி பன்னெண்டு, ஒன்பது கியூப் எழுநூற்றி இருபத்தி ஒன்பது. இப்போ ஒன்றுலேருந்து ஒன்பது வரைக்கும் உள்ள கியூப் மூன்று மடங்கு நம்ம என்னன்னு பார்த்துட்டோம். இந்த விடைகள் எல்லாத்தையும் நம்ம கூட்டும்போது நமக்கு கிடைக்கக்கூடியதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த புது வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிற இந்த எண்ணோட அற்புதம் என்ன அப்படின்னா, ஒன்று முதல் ஒன்பது வரை உள்ள எண்களின் மூன்று மடங்குகளின் கூடுதல். இன்னொரு அற்புதம் கூட இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அப்படிங்கிறது ஒரு வர்க்க எண். நாற்பத்தி நாலோட ஸ்கொயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. அதுக்கு அடுத்த வர்க்க எண் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான். இது நாற்பத்தி அஞ்சோட ஸ்கொயர் அப்படின்னா நாற்பத்தி அஞ்சு இன்ட்டு நாற்பத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுக்கு பிறகு வந்திருக்க அடுத்த வர்க்க எண் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த நம்பரோட பெருமைகள் இன்னும் இருக்கு. அதை அடுத்தடுத்த நிகழ்ச்சியில நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இன்னைக்கு உள்ள குறிப்பை பார்க்க போறோம்.
இன்னைக்கு நாம பார்க்க போற குறிப்பு எதை பத்தினது தெரியுமா? ரா. தமிழ் எழுத்துக்கள்ல ர ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு சின்ன ரா, இன்னொன்னு பெரிய ரா. இந்த சின்ன ரா பெரிய ரா எங்கெங்க வரும் அப்படிங்கிறதுல நமக்கு குழப்பம் இருக்கலாம். அது எல்லாத்தையும் நம்ம தீர்க்க முடியாட்டாலும் இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரே ஒரு குறிப்பு மட்டும் தர்றேன். நம்ம பெரிய அப்படிங்கிற வார்த்தையை எழுதும்போது சின்ன ரீ பயன்படுத்தணும். அதே மாதிரி சிறிய அப்படிங்கிற வார்த்தையை எழுதும்போது பெரிய ரீ பயன்படுத்தணும். இதை நம்ம ஆப்போசிட்டா ஞாபகம் வச்சுக்கணும். பெரியக்கு சின்ன ரீ, சிறியக்கு பெரிய ரீ. அவ்வளவுதாங்க இன்னைக்கு நம்ம குறிப்பு. என்ன ரொம்ப சிம்பிளா முடிச்சிட்டேன்னு பாக்குறீங்களா? இந்த ஒரு குறிப்பை வச்சுக்கிட்டு நம்ம நிறைய வார்த்தைகள் தவறில்லாம எழுத கத்துக்கலாம். என்னென்ன வார்த்தைகள்னு பார்ப்போமா? பெரிய அப்படிங்கிற அர்த்தம் வரக்கூடிய எல்லா எழுத்துக்களுமே சின்னரா தான் பயன்படுத்தணும். சின்னரா, ரி, ரு. அதுக்கு உதாரணமா சில வார்த்தைகள் பார்ப்போமா? பேரரசன், பேரரசு, பெரியவர், பேராசை, பேரழகு, பேரழகி, பெருமை, பேரின்பம், பேரிருள், பெரியவர், பெரிய புராணம், பெருக, பெருக வாழ்ந்தான், பெரும்பாணாற்றுப்படை, இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இதே போலவே சிறிய அப்படிங்கிற பொருள் வரக்கூடிய வார்த்தைகள்ல பெரிய ரா ரி ரூவை பயன்படுத்தி நீங்க பிழை இல்லாம எழுதலாம். அந்த வார்த்தைகள் என்ன என்னன்னு பார்ப்போமா? சிறுவன், சிறுமி, சிறுக, சிறுமை, சிற்றின்பம், சிற்றரசர், சிற்றாடை, சிற்றூர், சிறுவர், சிறுமலர், சிறுபாணாற்றுப்படை, இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த குறிப்பு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். All the best.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது பரீட்சைக்கு நேரமாச்சு. இன்றைய பரீட்சைக்கு நேரமாச்சு பகுதியில் மாணவர்களுக்கான ஆலோசனைகளை வழங்கியவர், மாணவர்களுக்கான சிறப்பு அறிவுரைகளை வழங்கியவர் திருவாரூர் சாய்ராம் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் கணித ஆசிரியர் திருமதி எம் ஆர் சுகந்தி அவர்கள். இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு.
போடுறா போடுறா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க. போடுறா போடுறா.
என்னங்கண்ணா ஆள் வாரது கூட தெரியாம அவ்வளவு மும்பரமா படிச்சிட்டு இருக்கீங்களே, இது என்ன புக்குங்கண்ணா அது?
அம்னே, நம்ம கவிஞர் பார்வதி பாலசுப்ரமணியம் அவங்க எழுதின கூவாய் கருங்குயிலன்னு நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு புக்கு வந்திருக்கு சாமியோ.
அப்படிங்களா? அது எதை பத்தின புக்குங்கண்ணா?
கவிதை புக்கு தான்.
இது எப்படி இருக்குதுங்க?
இப்பதான் படிச்சுட்டு இருக்கிற, படிச்சு போட்டு சொல்றேன் கேளு.
சரி சரிங்க. இது எங்க வாங்கியாந்தீங்க, எப்படி வாங்கியாந்தீங்க?
ஆமா, நீ கொட்டுற முறையில தேடி புடிச்சு வாங்குறது ஒரு பக்கம் இருக்குட்டு, அவங்க நம்பர் சொல்றேன் குறிச்சுக்கோ.
சரி சொல்லுங்க.
ஆஹ் தொண்ணூறு நாற்பத்தி ஏழு அறுபத்தஞ்சு அறுபத்தெட்டு எண்பத்தாறு சாமியோ.
இது எப்ப பாரு ஒரே ஓட்டம் தான் உங்களுக்கு. இருங்க நான் சொல்றேன் சரியான்னு சொல்லுங்க. Nine zero four seven six five six eight eight six. சரிதானுங்க?
அதேதான் அதேதான் அதேதான்.
நாமளும் வாங்கி போடலாம், இவங்களையும் வாங்க சொல்லிடலாம்.
ஆமாங்கோ, கேக்குறவங்க பூரா வாங்கி போடுங்க. வாங்கி போட்டு அவங்க கிட்ட படிச்சு போட்டு ரெண்டு வார்த்தை வாழ்த்து பேசி போடுங்க, அவ்வளவுதான்.
போடுறா போடுறா.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது உங்களை பரவசமாக்கும் எஃப்எம். கேட்டால் சலிக்காது, கேட்க கேட்க திகட்டாது.